ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு டேஸ்ட்டில் ஒரு கொண்டக்கடலை குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா குக்கரில் தான் செய்ய போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாம். இட்லி, தோசை, சாப்பாடு கூடலாம் செம காம்பினேஷன். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Ammukutty diary. இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கரில் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் சேர்க்குறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 பிரிஞ்சி இலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம், அதனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூடவே சேர்த்துக்கோங்க. நான் எப்போதும் ரெண்டு ஸ்பூன் சேர்ப்பேன். இன்றைக்கி நான் 3 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். அப்போ தான் காரம் கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே கொண்டக்கடலையை ஊற வச்சுட்டேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் அந்த மசாலா கூட நல்லா பரட்டிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு ஒரு 5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம விசில் 10 விசில் விட போகிறோம், அதனால வந்து தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி போட்டு மூடி 10 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். விசில் வரத்துக்குள்ளே நம்ம ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 முந்திரி சேர்த்துருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்குது, விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் போல் கொதிக்கட்டும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்க வேண்டியதான். இது இட்லி, தோசை கூடலாம் செம்ம காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.